Hi CJs, welcome back to CJ Reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து Kingdom. இந்த படம் வந்து ஆயிரத்தில் ஒருவன், தேவாரா, ரெட்ரோ, தோரணை இந்த படத்துடைய மொத்த கலவைன்னு தாங்க சொல்லணும்.
खत्म, bye bye, tata, good bye, गया।
ரெட்ரோவோட கதை என்ன? சூர்யா வந்து அவங்க ஒய்ஃப் வந்து தொலைச்சிருவாரு. ஒரு தீவுல வந்து ஒய்ஃப் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இவர் போய் பார்க்க போவாரு. பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அடிமைப்பட்டு கிடப்பாங்க. அவங்கள வந்து விடுவிக்கிற மாதிரியான சீன்கள் வந்து ரெட்ரோல இருக்குங்க. ஆனா இந்த படத்துல விஜய் தேவரகொண்டா என்ன பண்றாரு தெரியுமா? ஒண்ணும் இல்லைங்க, அதுல வந்து ஒய்ஃபை காணான்னு தேடி போவார்ல, இந்த படத்துல அவங்க அண்ணனை காணான்னு தேடி போறாரு. அவ்வளவுதாங்க.
என்ன என்ன எழவி அது?
ரெட்ரோல வந்து என்ன நடந்துச்சு, சூர்யா வந்து என்ன பண்ணுவாப்ல, மக்களை வந்து விடுவிக்கிற மாதிரி காமிப்பாப்ல. இங்கேயும் பாருங்க, விஜய் தேவரகொண்டா அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களை வந்து விடுவிக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி காமிப்பாங்க. அதனாலதான் நான் சொன்னேன் ரெட்ரோவோட கதையும் இந்த கதையும் சேமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
சரி, ஓகே, இந்த படத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட கதையை வந்து பார்த்துட்டு வந்துடலாம்.
யுத்தம் இப்போதான் தொடங்கி இருக்கு.
நம்மளுடைய விஜய் தேவரகொண்டா அவருடைய அண்ணன் வந்து சின்ன வயசுல அவங்க அப்பாவை கொலை பண்ணிட்டு போலீஸ்ட மாட்டாம தப்பிச்சு போயிடுறாரு. இவர் கிரகமா என்னன்னு தெரியல, ஒரு தீவுல போய் இவர் மாட்டிக்கிறார். அங்கே ஆல்ரெடி மக்கள் வந்து அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. அடிமையோட அடிமையா இவர் சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. நம்மளுடைய ஹீரோ கஷ்டப்பட்டு படிச்சு பெரிய ஆள் ஆகி போலீஸ் ஆயிடுறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா முன் கோவக்காரரு, அதனால பெரிய அதிகாரியோட பகிச்சுக்கிறாரு. உடனே பெரிய அதிகாரி என்ன சொல்றாங்க, வேலையை விட்டு இவரை தூக்குறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது. இலங்கைக்கு பக்கத்துல ஒரு தீவு இருக்கு. அந்த தீவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கப்பல்ல வந்து ஆயுதங்கள் எல்லாம் வருது. அதை வந்து நீங்க வந்து எப்படி வருது என்ன வருது கண்டுபிடிக்கிற அசைன்மெண்ட் மாதிரி கொடுக்குறாங்க. நம்மளுடைய ஹீரோ வந்து எதுக்கு நான் ஏன் போகணும், நான்லாம் போக முடியாது, நானே சாதாரண கான்ஸ்டபிள், என்னையே அனுப்புறீங்கிற மாதிரி கேட்கிறாப்ல. எப்பா உன் அண்ணனே அங்கேதான் இருக்காப்ல, அதுக்கு தான் உன்னை அனுப்புறோம், நீ உங்க அண்ணனை போய் கூட்டிட்டு இங்க வந்துரு, எங்களுக்கு தேவையானது இந்த கப்பல் வந்து இங்கே வந்துடக்கூடாது, அதுல ஆயுதங்கள் நிறைய இருக்குல்ல, அது வந்து ஸ்மக்லர்கிட்ட போயிருச்சுன்னா வந்து என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும், அது வரக்கூடாதுங்கிற மாதிரி இவர்கிட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. நம்மளுடைய ஹீரோ அந்த தீவுக்கு போனாரா, அந்த ஆயுதங்கள் என்ன பண்ணாரு, இவங்க அண்ணனை திருப்பி நம்ம ஊருக்கே கூட்டிட்டு வந்தாரா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையேங்க.
ரொம்ப ரிஸ்கி ஆபரேஷன் சூரி.
விஜய் தேவரகொண்டாவோட நடிப்பு உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுங்க. நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை, அருமையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனா விஜய் தேவரகொண்டா அவருடைய ஃபேன்ஸுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குன்னே சொல்லலாம். நம்ம விஜய் தேவரகொண்டா படத்துக்கு எதுக்கு போவோம் இளைஞர்கள், இளம் பெண்கள்லாம்? ஏன்னா வந்து விஜய் தேவரகொண்டா வந்து ஹீரோயினை வந்து நல்லா பண்ணுவாப்புல, அதுவும் இல்லாமல் டான்ஸ் ஆடுவாப்புல, அதுவும் இல்லாமல் அவர்கிட்ட எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், முத்த காட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பண்ணுவாப்புல விஜய் தேவரகொண்டா.
ஆனா இந்த படத்துல நீங்க எதிர்பார்த்தது ஒரு துளி கூட இருக்காதுங்க.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
அதுக்காண்டி நான் வந்து இந்த படத்துல ஹீரோயினே இல்லைன்னு நான் சொல்லலை. ஹீரோயின் இந்த படத்துல இருக்காங்க. அவங்க பேர் வந்து பாக்கியஸ்ரீ. அவங்க வந்து ஒரு பொம்மை மாதிரி வந்துட்டு போறாங்க. பெருசா நம்ம எதிர்பார்க்க அளவுக்கு அவங்க எதுவும் பண்ணல, டான்ஸும் ஆடவில்லை. நமக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் அந்த பாக்கியஸ்ரீ கொடுத்துருக்காங்க.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
இந்த படத்துடைய வில்லன் வெங்கடேஷ் அவர் வந்து உண்மையாவே நல்லா நடிச்சிருந்தாருங்க. அந்த இலங்கை தமிழ் பேசுற மாதிரி அந்த சீன்கள்லாம் வரும். அதெல்லாம் வந்து அவர் வந்து உண்மையாவே சூப்பரா நடிச்சிருக்காரு. அந்த வில்லத்தனமான நடிப்பு, இந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
ஆமா, நீ யாரு?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
நீங்க நினைக்கலாம், என்னப்பா இவ்வளவு பேர் இருக்காங்க, நிறைய கோடிகள் செலவு பண்ணியிருக்காங்க இந்த படத்துல, காமெடிகள் இருக்குமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒரு துளி கூட காமெடி இந்த படத்துல கிடையாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் வந்து அனிருத்துங்க. அவர் வந்து பிஜிஎம்லாம் சூப்பரா போட்டிருந்தாரு. ஆனா இந்த படத்துல ஒரு பாட்டு கூட நல்லா இல்லை. ஒரே ஒரு பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், அதுவும் பாத்தீங்கன்னா கேவலமா தான் இருந்துச்சு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எனக்கு என்ன டைரக்டர் மேல ஒரு மிகப்பெரிய கோபம்னா, நீங்க ஆல்ரெடி ரெட்ரோ படம் வந்திருக்கும் முன்னாடியே, இந்த படத்துக்கு முன்னாடியே ரெட்ரோ படம் வந்துருச்சு. ரெட்ரோ படத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. பார்த்தும் நீங்க வந்து கதையை கொஞ்சமாவது சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து அந்த படத்தோட அப்படியே கதை தான் இந்த படம். என்ன அவங்க ஒய்ஃபை தேடி போவாப்புல, இதுல உங்க அண்ணனை தேடி போறாப்புல, அவ்வளவுதான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சரிங்க, இதை கூட நான் மன்னிச்சிருவேங்க. இந்த வில்லன் கேங் இருக்காங்கல்ல, இந்த வில்லன் கேங் என்ன பண்றாங்கன்னா வந்து அந்த காட்டுவாசி கேங்ஸ் இருக்காங்களே, அவங்கள வந்து அடிமைப்படுத்தி வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன வேலைகளுக்கு பயன்படுத்திட்டு இருப்பாங்க. என்ன வேலைன்னா வந்து இந்த ஸ்மக்லிங் வேலைக்கு பயன்படுத்திட்டு இருப்பாங்க. நல்லா தான் இருந்தாங்க. நம்மளுடைய தலைவர் விஜய் தேவரகொண்டா இருக்காப்புல, அவங்க அண்ணனை தேடி போறேன்னு போய் அங்க உள்ள மக்களுக்கு பல துன்பங்களை தர்றாப்புல. துன்பங்களை தர்றா இவர் போனதுக்கு அப்புறம் தான் அங்க பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி வரையும் அவங்க நல்லா தான் இருந்தாங்க. இவர் போன உடனே அங்க உள்ள எல்லாரையும் கொன்னு விட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அண்ணனையும் கொன்னு விட்டாங்க, ஒரு அண்ணியும் கொன்னு விட்டாங்க, அங்க ஊர்ல உள்ள மக்கள் எல்லாரையும் பாதி பேரை கொன்னு விட்டாங்க. இவர் சும்மா நம்ம ஊர்ல போலீஸ் வேலை பார்த்துக்கிட்டு எங்க அண்ணன் எங்கேயோ நல்லா இருந்துட்டு போட்டுன்னு இருந்திருந்தாருன்னா இவர் அண்ணனும் தப்பிச்சிருப்பாப்புல, இவங்க அண்ணியும் தப்பிச்சிருக்கும், அங்க ஊர்ல உள்ள எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்க. தேவை இல்லாம இவர் அங்க போய் எல்லாரையும் கொன்னதான் மிச்சம். ஏன் டைரக்டர் சார், இதுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி ஓகே, கன்க்ளூஷனுக்கு வா. இந்த படத்துக்கு நாங்கள் போகலாமா வேணாமா சொல்லுப்பா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஃபைட் மட்டும்தான் நான் பார்ப்பேன், நான் வந்து அடிதடியான சண்டை காட்சிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த படத்தை போய் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஏமாற்றமும் இருக்காது. ஆனால் நான் வந்து டான்ஸ் எதிர்பார்க்குறேன், ஹீரோயின் வந்து கொஞ்சம் இதாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு பிடித்தமான சீன்கள் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு நினச்சி இளைஞர்கள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் இருக்கும். ஏன்னா விஜய் தேவரகொண்டா மேலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு போவீங்கல்ல, ஹீரோயின்ஸோட விளையாடுவார், அதுவும் டான்ஸில் பிரித்து மேய்ஞ்சிருவாரு, சில கட்டில் சீன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சு போவீங்க. ஆனா அது எதுவுமே இந்த படத்துல இருக்காது. உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஓகே சிஜேஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.